திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகளை போற்றி திருவண்ணாமலை திருப்பதிகங்கள் ஓதப்பெறுகின்றன. அந்த வகையிலே முதலாவதாக ஞானசம்பந்த பெருமான் முதலாம் Thirumurai யில் அருளிச் செய்த உண்ணாமலை உமையாளொடும் திருப்பதிகம், பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாழ்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவள் நம் அருமே. தேமாங்கனி கடுவல் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருகல் மிசை சிறுநுள் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம்மயில் பிடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் தூலிம் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலல் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே. உதிரும் மயிரிடுவிழ் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இளவெள் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புலல் உடனாவதும் ஓரா குரவம் கமணருமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை புனிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கடல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெள்தலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே. ஒழுவி புனல் அதழாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரோ குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிரூபட விளையாடிய விகிதன் ராவணனை அளரூபட அனர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளைவார் கனி பட நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேருலை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் நடி சரணே. வேறுந்துரமாசூர்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்வம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பதம் உரை கொள்ளமின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல்ல கடல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முகையிலெய்தவன் அண்ணாமலையதனே. கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவரடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.